பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு இப்படி செய்தால் நீங்கள் வாழ்க்கையை வெற்றி பெறலாம், நீங்கள் குபேரனாகலாம், கோட்டீஸ்வரனாகலாம். அனைத்து பிரச்சனையும் சரியாக்க ஒரு வழிமுறை தான் இதனுடைய ப்ராசஸ். நிறைய பேர் வந்து நிறைய வேண்டுதலோட கோவிலுக்கு போயிட்டு நிறைய பூஜை புனஸ்காரம், நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ, என்னெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியுமோ அனைத்தையும் நம்ம செஞ்சுட்டுருக்கோம். நிறைய வேண்டுறோம், நிறைய பரிகாரம் பண்ணுறோம், நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ணுறோம், நிறைய சேவை செய்கிறோம். நம்மளால் என்ன முடியுமோ அனைத்தையும் செய்கிறோம். ஆனால் அப்போ கூட நம்மளால் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியல. ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்பவே வேதனையில் இருக்கிறேன், ரொம்பவே வந்து பிரச்சனையில் இருக்கிறேன். பிரச்சனை அப்படின்னும் போது என்னென்னா அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் தேவை பணம், அப்புறம் வந்து வேலை, அப்புறம் வந்து வாழ்க்கையில் சுகபோக வாழ்க்கை. நிறைய பேர் வந்து நோயால் அவதிப்பட்டிருக்கிறாங்க. நான் நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறோம், நிறைய டாக்டர் பார்த்துருக்குறேன், நிறைய டயக்னோஸ் பண்ணியிருக்கிறேன். எனக்கு என்ன இந்த நோயிலிருந்து விடுதலை ஆகலை, அதுக்காக நான் வந்து தெய்வத்தைகளை பிரார்த்தின்னு இருக்கிறேன். அதே மாதிரி நான் எனக்கு வேலை கிடைக்கணும், நான் வாழ்க்கையில் சுபிட்சமாகணும் அப்படின்னு மாதிரி நிறைய நான் வேண்டுதலோடு இருக்கிறேன். நிறைய பேர் வந்து என்னென்னா தடைகள், என்னுடைய தடைகள் எல்லாமே நான் வந்து திருமண தடையாக இருக்கிறது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து குழந்தை செல்வத்திற்காக வேண்டுதல் வச்சுருக்கிறாங்க. திருமண தடையை சொல்லலாம், வேலை சொல்லலாம், தொழில் தடையை சொல்லலாம், வியாபாரத்தில் நிறைய பேர் தடைகள் இருக்கிறாங்க. அப்படியே வந்து தடை தடை தடைன்போது நீங்களே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிரச்சனையால் தடை வருகிறது. அது நம்ம வந்து நிறைய வந்து பரிகாரம் வந்து செஞ்சுருக்கிறோம். லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராம் எல்லாமே ஒரு எளிமையான விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், சுபிட்சமாக இருக்கும், சக்ஸஸாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அது நமக்கு வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் டைம் இல்லை அப்படின்னு மாதிரி நிறைய வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னை சந்திக்கிறவங்களுக்கு வந்து என்னென்னா அவங்களுக்கு வந்து பிரவியன் விதியன் தகுந்தாற் போல் பரிகாரனுடைய ப்ராசஸ்ஸு. அடுத்தது வந்து இந்த பரிகாரம் எந்த நாளில் எந்த டைமில் எப்போ செய்யணும் அப்படின்னு மாதிரி வந்து, ஏன்னா நான் ஃபஸ்ட்டு பேஸே என்னென்னா சால்ட்டு சக்ஸஸ் தெரப்பி தான் அப்படின்னு மாதிரி சொல்லுவேன் நான். நிறைய பேர் வந்து சரியாகிக்கிறது, நிறைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்திருக்குது. நோயிலிருந்து விடுதலை, தடையிலிருந்து விடுதலை, தேவைகளிலிருந்து விடுதலை. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஒரு கோலோடு இருப்பாங்க. அது வந்து என்னென்னா ஒரு ஏஞ்சல் நம்பரை வச்சு ப்ராசஸ்லாம் பண்ணியிருக்கிறேன், மலர் மருத்துவத்தை வச்சு ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். எப்பவுமே இங்கே எல்லாமே முக்கூட்டு சிகிச்சையாக தான் ஃபாலோ பண்ணுது. குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படி மாதிரி.
குருவுடைய அருளால் நான் வந்து ப்ராசஸ் ஆகிறேன். என்னுடைய என்னை பேச்சை கேட்டு என்னை குருவாக ஏற்றுக்கணும், அவங்க ப்ராசஸ் ஆகிறாங்க. இது அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்ல மாட்டேன். இது ஒரு பெரிய ஒரு யூனிவர்சலுடைய ப்ராசஸ் தான் சொல்லுவேன் நான். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். இது வந்து என்னென்னா நிறைய சொல்லலாம். நிறைய பேருக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியாத உட்காந்துருக்குறான். உங்கள் குலத்தை வந்து காக்கக்கூடியது குலதெய்வம், அப்புறமா தான் வந்து இஷ்ட தெய்வம். குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் தான் மற்றது எல்லாமே. நம்ம நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலரில் வந்து குலதெய்வத்தையே மறந்துட்டு இருப்போம். பணம் பணம் பதவி பதவி அப்படின்னு மாதிரி வேலை விஷயமாகவே சம்பாரித்து ஃபாலோ பண்ணி நம்ம குழந்தைக்கு குலதெய்வத்தையே சொல்லாத விட்டுருப்போம். நிறைய பேர் அப்படி தான் இப்போ என்னை சந்திக்கிறாங்க, என்னோட பேசுகிறாங்க இல்லையா, என்னை பார்த்து சந்திச்சுட்டு இந்த பிரச்சனைக்காக எந்த சொல்யூஷன் கிடைக்குமா அப்படின்னு வந்து வருவாங்களாம். எனக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியல, நான் எப்படி தான் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு மாதிரி. அவசியம் நீங்கள் எதை தெரிஞ்சிங்களோ இல்லையோ குலதெய்வத்தை அவசியம் தெரிஞ்சிங்க. நாற்பத்தெட்டு தலைமுறையின் லாஸ்ட் தலைமுறை குலதெய்வம் ஒரு ப்ராசஸ்ஸு. இந்த குலதெய்வனுடைய வழிபாடே வந்து ஒரு சிறப்பு மிக்கது. இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து குலதெய்வம் வந்து ஆண் தெய்வமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு பெண் தெய்வமாக இருக்கலாம். இவ்வளோ தான், ரெண்டே ரெண்டு வந்து ப்ராசஸ் தான். ஆண் தெய்வமாக அமாவாசை டைமில் ப்ராசஸ் ஆகணும், பெண் தெய்வமாக பௌர்ணமி டைமில் ப்ராசஸ் ஆகணும். இது எப்படி செய்யணும், என்ன செய்யணும், என்ன செஞ்சால் வேலை செய்யும் அப்படின்னு மாதிரி. உங்களுக்கு என்ன தான் தேவை? நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் வேதனையில் இருக்கிறேன், நான் துன்பத்தில் இருக்கிறேன், நான் துயரத்தில் இருக்கிறேன், பிரச்சனை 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 பிரச்சனை, என்னை விட்டு பிரச்சனையே போக மாட்டேங்குது, நான் பண்ணாத பரிகாரம் இல்லை, நான் செய்யாத வேலையே இல்லை, நான் ச போகாத கோவிலே இல்லை, நான் வேண்டாத தெய்வமே இல்லை, அப்படி தான் நிறைய பேர் வந்து ப்ராசஸ் இருக்காங்க. அனைத்தையும் சுக்குநூறாக்கும் குலதெய்வம், அவ்வளோதான். அனைத்து பிரச்சனையும் தீர்க்கும் குலதெய்வம், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன தேவை, என்ன பிரச்சனையிலிருந்து நீ விடுதலை ஆகணும், உங்களை எப்படி காக்கணும், காப்பாற்றணும், வழி நடத்தணும், உங்களை சுபிட்சமாகணும் அப்படின்னு மாதிரி குலதெய்வம் ப்ராசஸ் ஆகும். என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு ஆண் தெய்வமாக இருக்குது, எனக்கு முனீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவீங்க. நிறைய குலதெய்வம்னா வந்து அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு பக்காவான ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அதேமாதிரி பெண் தெய்வமாக அப்படியே நிறைய வந்து அங்காள பரமேஸ்வரன்றாங்க, சென்னம்மான்றாங்க, அதே வந்து வந்து காளியம்மன், மாரியம்மன் அப்படியே வந்து நிறைய அந்த அவங்களுடைய ப்ராசஸ் அந்த மாதிரி. நீங்கள் என் நீங்கள் ஆண் தெய்வமா அப்படின்னா அமாவாசை டைமில் போகலாம், ஃபாலோ பண்ணுங்கள். பெண் தெய்வமா நீங்கள் பௌர்ணமி டைமில் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, ஒரே ஒரு வாழையில் பச்சரிசி அழகாக இந்த வாழையில் வச்சுங்க, அஞ்சு தேங்காய் எடுத்து போங்க, அப்படி உடைங்க, ஒம்பது மேல்முடியை ரெடி பண்ணுங்க. பத்து மேல்முடி இருக்குல்லையா, ஒரு மேல்முடி வச்சுங்க.
அந்த ஒம்பது மேல் முடியும் அழகாக வந்து பசு நெய், நாட்டு பசு மாட்டுடைய நெய் இருந்தால் நல்லது. நெய்யை ஊற்றிட்டு காட்டன் திரி எடுத்துட்டு அழகாக வந்து அந்த அகல் மாதிரி தானே இப்போ வந்து தேங்காவுடைய ப்ராசஸ், நெய் ஊற்றுனாவே காட்டன் தீயை போட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை சரியாக்க வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்களோ, ஆத்து மாத்துமா குலதெய்வத்துக்கு இந்த ஒம்பது தீபமும் அப்படியே வந்து தட்டில் ஏற்றி வைங்க. கொஞ்ச நேரம் உட்காருங்களேன், சாமி நேராக பாருங்களேன், வேண்டிட்டு அந்த தீபத்தை அங்கேயே வச்சுட்டு வரலாம். செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நிறைய விஷயத்தை சக்ஸஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எப்பேற்பட்ட பிரச்சனை, கோர்ட்டில் வழக்கா, குடும்பத்தில் பிரச்சனையா, நிறைய வந்து கணவன் மனைவி டைவர்ஸில் பிரச்சனை இருக்குது, அந்யோன்யமான வந்து அன்பு இல்லாத போச்சு, பணம் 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 அப்படின்னு ஒரு ப அப்படியே ஒரு இதில் இருக்காங்க. இங்கே வந்து பாசத்தை விட்டுட்டாங்க. அப்பா மேலே புள்ள பாசம் வைக்கிறதில்ல, புள்ள மேலே அப்பா அம்மா பாசம் வைக்கிறதில்ல. அதேமாதிரி வந்து கணவன் மனைவி மேலே பாசம் வைக்கிறது, மனைவி கணவன் மேலே பாசம், அப்படியே இது வந்து எல்லாமே வேறு வேறு விதத்தில் வேறு வேறு பிரச்சனை இருக்கிறாங்க. அனைத்தையும் சரி செய்யணும். இதுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குது, கை கால் வீக்கமாக இருக்குது, க அப்படி கஷ்டத்தை கொடுக்குன்னா யாரோ என்ன செய்வினை பண்ணிட்டாங்கன்னு நம்மால் ஃபாலோ பண்ணுறாங்க. இதுலேருந்து முதல்ல நீங்கள் வெளியே வாங்க. செய்வினை கோளாறு இல்லை, குலதெய்வத்தினுடைய கோளாறு. ஆத்துமா தான் நான் நிறைய பேர் வந்து கேட்குறேன், ஆலோசனை ஃபாலோ பண்ணுறேன். வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் குலதெய்வத்துக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. போனாலும் இப்படியே ஒரு பேஸில் வணங்கறதில்ல. அவருக்கு என்ன என்ன பிடிக்குமோ, இப்போ வந்து முனீஸ்வரனா என்ன சுருட்டை வச்சேன், அதை வச்சு இதை வச்சேன், சரக்கை வச்சேன்றாங்க. நான் முப்பூச்சை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நான் வந்து என்னால் முடிஞ்சது ஏதோ பண்ணுறேன் அப்படின்னாங்க. நீ என்னன்னா பண்ணுங்க, குலதெய்வத்தானே நீ சேவை செய்யுங்க, அது போங்க அப்படின்னா. ஆண் தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம்னு வந்து ப்ராசஸ் ஆச்சுன்னா ஒம்பது தேங்காய் முடியல நெய்யை ஊற்றிட்டு காட்டன் திரி போட்டுட்டு ஒரே ஒரு வாயலையில் பச்சரிசி நிரப்பிட்டு அந்த ஒம்பது மூடி வச்சுட்டு அழகாக அப்படியே வந்து தத்ரூபமாக ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல சரணாகதி அடைங்க, உங்கள் வேண்டுதல் அனைத்தும் சக்ஸஸ் ஆக்கப்படும். இது ஆண் தெய்வம் எப்போ பண்ணணும்? அமாவாசை டைமில். பெண் தெய்வம் எனக்கு அப்படியா பௌர்ணமிக்கு கிளம்புங்க. எங்கெங்கேயோ சுற்றின்னு இருக்கிறோம் பௌர்ணமி டைமில். அந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் வந்து பகலாக இருக்கட்டும் இரவாக இருக்கட்டும், இதே மெத்தேடு தான். பச்சரிசி இலை, வாழை இலை, பச்சரிசி தட்டு வச்சுங்க, ஒம்பது தேங்காய் முடி, அதில் பசு நெய், அப்புறம் காட்டன் திரி, பஞ்சு திரி, அவ்வளோதான். சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக சந்தோஷமாயிடுங்க.
ஆத்துமாத்துமாக இருக்கணும். அந்த ஒம்பது வழக்கை ஏற்றிட்டு, ஏன்னா நவகிரகத்தினுடைய எஃபெக்ட் தான் அந்த ஒம்பதுடைய ப்ராசஸ். குலதெய்வத்தாண்ட போகிறீங்க, ஆத்துமாத்தமாக அன்போட அரவணைப்போட, தெரியுமோ தெரியாதோ, அறியுமோ அறியாதோ, அவ்வளோதான். அறிஞ்சு செஞ்சீங்க, தெரிஞ்சு செஞ்சீங்க, தெரியாமல் செஞ்சீங்க, எதானா செஞ்சீங்க, இனி வரும் காலில் காலங்களில் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனை அனைத்தும் நீங்களே வரணும், அப்படியே எண்ணி பாருங்கள், எல்லாம் சரி செய்யப்படும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்குது தீர்க்கப்படும். பண பிரச்சனையாக சரியாக்கும், வேலை பிரச்சனையாக சரியாக்கும், தொழில் பிரச்சனையாக சரியாக்கும், தடைகளை தகர்த்தெறியும். உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி எல்லாம் தகர்த்தெறியனா குலதெய்வம் உங்களை ப்ராசஸ் பின்தொடரும். எப்பேற்பட்ட ஒரு சில வீட்டிலாம் பணம் வந்து மாடு செத்துச்சு, கோழி செத்துச்சு, ஆடு செத்துச்சு, நாய் செத்துச்சு அப்படின்னு எப்போ பார்த்தாலும் வந்து அந்த வீட்டில் சமாதானமே இல்லை. பிரச்சனை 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 அப்படின்னு மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனை நீங்களே யோசனை பண்ணுங்கள். இந்த எபிசோடு பத்தாதுங்க, ஒரு மணி நேரம் பேசலாம், அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அனைத்து பிரச்சனையும் ஒரே ஒரே வந்து சிம்பிளான விஷயம், அனைத்து பிரச்சனையும் சரி செய்யும் உங்கள் குலதெய்வம். ஏன் நீங்கள் மெத்தேடு என்னென்னா, பத்து தே அது அஞ்சு தேங்காய் ஏற்றோம்னா பாதி பண்ணணும், ஒம்பது தேங்காய் ஃபாலோ பண்ணணும். மேல்முடி தான் ஃபாலோ பண்ணணும். அதில் நெய்யை ஊற்றணும், காட்டன் திரி போடணும், ஆற்று மாற்றுமா உட்காந்தாலும் குடும்பத்தோடு போங்க குலதெய்வத்துக்கு. நீங்கள் ஒரு டைம் போவீங்க, உங்கள் மனைவி ஒரு டைம் போவோம், உங்கள் புள்ள ஒரு டைம், அப்படிலாம் இல்லைங்க. குடும்பத்தோடு போங்க. இன்னும் முடிஞ்சால் உங்கள் சொந்த பந்தத்தை கூட இட்டு போங்க முடிஞ்ச அளவுக்கு. ஏன்னா நிறைய பேர் கார் வச்சுருக்கிறீங்க, அதில் ஏற்றி போகிறதுல ஏன்னா உங்கள் குறைஞ்சிட போகிறீங்க. குலதெய்வம் பார்க்குறது இல்லை. என்னை சந்திக்கிறவர் அப்பா அவங்க நீங்கள் இட்டு போகிற வழியால் அவங்க ப்ராசஸ் ஆனால் அதுவும் ஒரு புண்ணியங்க. முடியாதவருக்கு உதவி செய்து ஒரு பெரிய விஷயம் தானே. அதனால் டூ வீலர்னால் நீங்கள் இப்போ பத்து பேர் ஏற்றி போக முடியாது, உங்கள் குடும்பத்தை ஏற்றி போகிறது பெரிய விஷயமா இருக்கும். பொறுமையாக போங்க, அனுயமாக போங்க, அரவணைப்போடு ஃபாலோ பண்ணுங்க, ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆக்கும். இதை நிறைய பேர் வந்து இதை பரிகாரத்தை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு இந்த கமெண்ட்ஸில் போடுங்க. Life Success Therapy பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, ஏன் என்ன மாதிரிலாம் வீடியோ போட வரல சாமின்னு. எனக்கு உண்மையிலே தெரியாது அப்படின்னுச்சுன்னா நீங்கள் உலகம் ஃபுல்லாக அப்படியே ரீச் தான். ஏன்னா சன் டிவியாக நான் வச்சுருக்கிறேன், இல்லை Sun T V, K T V, Raj T V அப்படிலாம் இல்லை. Life Success Therapy டிவி இதில் என்ன போகிறோன்னா யார் ரீச் ஆகுறாங்களோ, ஏன்னா அவங்களோட நேரம் சரியாகும் போது அப்படியே அந்த டச் ஆகுது. யூடியூப் பார்க்கும்போது திடீர்னு ஐயோ குருஜி நான் உங்களை வந்து நாலு வருஷமாக ஃபாலோ பண்ணிக்கிறேன், பார்த்தா திடீர்னு பார்த்தா கிடச்சிச்சு அப்படின்னு மாதிரி. அதனால் நிறைய பேர் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா எப்படி போய் எந்த மூலையில் எப்படி சேருதுன்னு தெரியல, நிறைய பேர் தேடின்னு தான் இருக்கிறாங்க. அதனால் வந்து எனக்கு பின்பேக் விளாம விளம்பரமும் தெரியாது, ஃபீட்பேக்கும் தெரியாது. அதனால் நீங்கள் என்ன நடந்தது, என்ன விஷயத்துக்காக வேணுனீங்க, அந்த விஷயம் எந்த நாளில் சக்ஸஸ் ஆகி எத்தனை நாளில் சக்ஸஸ் ஆச்சு, அவசியம் ஒரே ஒரு பேஸு. ஆண் தெய்வமாக குலதெய்வம் அமாவாசை டைமில் கிளம்பிடுங்க. பெண் தெய்வமாக குலதெய்வம் பௌர்ணமி டைமில் கிளம்பிடுங்க. தேங்காய் எடுத்துன்னு போங்க, பூஜை பொருளை எடுத்துன்னு போங்க, அது பூஜை பண்ணுங்க, அது ஒரு தனி சப்ஜெக்ட். நீங்கள் தீபம் ஏற்றுறது மட்டும் இதில் தான் ஏற்றணும். பச்சரிசி எடுத்துன்னு போங்க, ஏற்றிய பச்சரிசி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுங்க.
தேங்காய் முடி வந்து அங்கே வச்சிருங்களேன், தீபம் எரிட்டமே நல்லா ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி, அவ்வளோதான். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் சரி செய்யப்படும், உங்கள் பிரச்சனையெல்லாம் சரி செய்யப்படும், உங்கள் தேவைகள் எல்லாம் சரி செய்யப்படும். ஆயிரம் மடங்கு உண்மையான ஒரு விஷயத்தை போடுறேன். இது ஒரு ரகசியமாக போடுறேன். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Life Success Therapy நீங்கள் யூடியூப்பில் போய் செக் பண்ணாலும் சரி, இல்லை கூகுளில் செக் பண்ணாலும் சரி, பருவதமலை சக்ஸஸ் குருஜினா வந்துடும். நிறைய பேர் கேட்குறாங்க, அதுக்காக தான் நான் திருப்பி திருப்பி இதை சொல்லிட்டுருக்கேன். அவசியம் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் எந்த விஷயத்தில் வந்து வெற்றி அஞ்சுன்னு வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உற்றார் உறவினரையும் சொந்த பந்தத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுகிறேன். எல்லாம் வல்ல என் அப்பா இருக்கிறார் ஈசன், அவ்வளோதான். ஆத்து மாற்றம் ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். சக்ஸஸாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க. ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.